சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். வந்து உங்கள் வீட்டில் வாழைப்பழம் இருந்தது அப்படின்னா இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப ஈஸியாக பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இந்த ஸ்வீட் எப்படி செய்யறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் வாழைப்பழம் இருக்குது அப்படின்னா நல்லா பழுத்த வாழைப்பழமாக மூணு ப பழம் எடுத்துக்கோங்க. தே கொஞ்சம் தேங்காய், இதோடு வந்து இந்த தேங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வாழைப்பழத்தையும் வந்து அது தோல் எடுத்துகிட்டு வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா வந்து சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எவ்வளோ மாவு எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு வந்து சுகர் ஆட் பண்ணிக்கணும். நான் வந்து ரெண்டு கப்பு மாவு எடுக்க போகிறேன். நான் வந்து மைதா வச்சு தான் செய்ய போகிறேன். மைதா வந்து ரெண்டு கப் எடுக்க போகிறேன். ரெண்டு கப் மாவுக்கு வந்து ஒரு கப் சர்க்கரை எடுக்க போகிறேன். எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஒரு கால் கப் சேர்த்துக்கலாம்.
இதையும் வந்து மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் ஒரு
ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம்.
மாவு வந்து நான் ரெண்டு கப்பு எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட டம்ளர் எது இருக்குதோ அதை வச்சு மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. அது கூட வந்து ரவை ஒரு ஸ்பூன், ரெண்டு ஒன்றரை ஸ்பூன் ரவை சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் வந்து இது ஆப்ப சோடா, அதாவது சமையல் சோடா வந்து ஒரு சிட்டிகை சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் சேர்த்து வந்து அந்த அரைச்சி வச்சுருந்த வாழைப்பழம் மிக்சிங் இருக்கு இல்லையா, அதை ஊற்றி வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து போண்டா எடுத்து போடுற அளவுக்கு வந்து இந்த மாவு பதம் வேணும். அதுக்கப்புறம் அதை ஊற்றிட்டு வந்து தேவைப்பட்டது அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கூட நம்ம வந்து மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற விட்டுறணும். அதுக்கப்புறம் இது பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் வந்து சூடு பண்ணிக்கலாம். அடுப்பில் வந்து ஒரு வாணல் வச்சுட்டு இது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். சூடாகிற வரைக்கும் அந்த மாவு வந்து ஊறிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து சின்ன சின்னதாக போண்டா சைஸில் வந்து நம்ம எடுத்து
எண்ணெயில் விட்டுக்கலாம். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து தான் வந்து அதுவே மேலே எலும்பி வந்துடும். அதுக்கப்புறமா வந்து நம்ம ஜல்லிக்கை வச்சு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஒரு
பாருங்க, ஒரு பக்கம் வெந்துடுச்சு. இப்போ வந்து லோ ஃப்ளேமில் அடுப்பை வச்சுக்கிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வர்ற அளவுக்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். சுவையான போண்டா ரெடி. இப்படி இருக்கிற மீதம் இருக்கிற மாவையும் வந்து சேர்த்து இந்த மாதிரி வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃபே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு வந்து சூடாக இது செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு முறை சாப்பிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் இந்த ஸ்வீட் செஞ்சு தர சொல்லி உங்களை கேட்பாங்க.
இது உங்கள் வீட்லேயும் இந்த ஸ்வீட் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த போண்டா வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே வந்து மொறுமொறுன்னு இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, எண்ணெய் கூட அதிகமாக இழுக்காது. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் ஒரு முறை செஞ்சு பார்த்து பலனடைங்க. Thank you for வாட்சிங்.